இப்போ நான் வந்துட்டு எங்கள் ஊருக்கு வந்திருக்கிறேன். இதுதான் எங்கள் என்னோடய வீடு. ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கலாம் உங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது. இதுதான் என்னோடய வீடு. இங்கே நான் எப்போ வந்தாலும் மழையாக பெய்யுது. இப்போவும் மழை பெஞ்சிட்ருக்குது, தூத்தல் போட்டுக்கிட்டே இருக்குது. நேற்றுலேருந்தே இங்கே மழை தான். இப்படி தான் இருக்கும் எங்கள் முற்றம். ஃபுல்லும் செடி, செடின்னு இல்லை, ஃபுல்லும் மரம் கொடி எல்லாம் இருக்குது. ஒரு காடுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ தான் நாங்கள் மீன் வாங்க போயிருந்தோம். மீன் வந்திருக்கு, காமிக்கிறேன். இந்தாங்க நாங்கள் வாங்கின மீன். எங்கள் ஊரில் டெய்லி மீன் வரும், வண்டியில் கொண்டு வருவாங்க. இந்த மீனோட பேர் கண்ணங்கொழியாலா. கண்ணங்கொழியாலா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். கண்ணங்கொழியாலா. வேறு மூணு டைப் மீன் வாங்கியிருக்காங்க. இந்த மீனோட பேர் வந்துட்டு காரை, காரை மீன், காரை. அப்புறம் இது வந்துட்டு கீரிச்சாலை. இது இந்த மீன் வந்துட்டு நிறைய முள் இருக்கும். அதுலெல்லாம் எல்லா மீன்லேயும் முள் இருக்கும். இது வந்துட்டு ரொம்ப குட்டி குட்டி முள்ளாக நிறைய இருக்குது. இது வந்துட்டு பொரித்து சாப்பிட்றதுக்கு தான் நல்லா ருசியாக இருக்கும். இது எப்படி பொரிக்கிறது, குழம்பு வைக்கிறதெல்லாம் வீடியோ எடுக்கிறேன், உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் மீனெல்லாம் வாங்கி வச்சதுக்கு அப்புறமேட்டு காலையில் சாப்பாடு இன்றைக்கி வந்துட்டு இடியாப்பம். நான் தான் மாவு குழச்சிட்ருக்கிறேன். இடியாப்பம் நம்மளுக்கு இங்கே பேக்கெட்டில் இடியாப்பம் மாவுன்னு வரும், அதுதான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். வீட்டில் பச்சரிசி பொடிக்கலை. அதில் வந்துட்டு சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் விட் விட்டுட்டு அந்த அந்த தண்ணி தண்ணியை வந்துட்டு இதில் ஊற்றி பிசையணும். கொஞ்சம் சூடு ஃபஸ்ட்டு சூடாக இருக்கும்போது மரக்கரண்டி இருக்குல்ல, அது வச்சு கிளறிட்டு கொஞ்சம் சூடு தணிஞ்சதும் இதில் குழச்சி நல்லா நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி அந்த பதத்துக்கு குழச்சி வச்சுருவோம். குழச்சி வச்சதுக்கப்புறமேட்டும் நான் அந்த இடியப்ப அச்சில் வந்துட்டு அதை உ உருளையாட்டம் வச்சு அதை போட்டதுக்கப்புறமேட்டும் நம்ம இட்லி பாத் இட்லி தட்டில் வந்துட்டு என்ன எண்ணெய் தடவி அது மேலே இது ஊற்றிக்கணும். இதை நான் ஊற்றலை, எங்கள் மாமா தான் செஞ்சாங்க. அதுக்கப்புறமேட்டு என்ன நல்லா செம டேஸ்ட்டாக இருக்கும் இடியாப்பம். எங் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இங்கே. அது கூட சட்னி தான் வச்சுருந்தேன், எங்கள் ஊர் சட்னி. எங்கள் ஊர் எங்கள் ஊருன்னு சொல்கிறதுனால உங்களுக்கு கடுப்பாகுதோ தெரியல, இருக்கலாம்.
அதை அடைச்சி வச்சதுக்கப்புறம் ஒரு இருபது மினிட்டு வேகிற டைம் இருக்கும். அந்த இருபது மினிட்டு கழிഞ്ഞ് எடுக்குമ്പോഴത്തേക്കും அடிபொളിயாയിട്ട് இடியப்பம் ரெடி ஆயிடுச்சு. அது கீழே நம்ம என்ன தேங்காய் போடுறதுனால எடுக்கும் எடுத்து கமத்தும் போது பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர் சட்னின்னு சொல்கிறது தமிழ்நாட்டில் நம்ம வந்துட்டு பொட்டுக்கடலை தேங்காய் அப்படி வச்சு அரைக்கும். இங்கே வந்துட்டு தேங்காய், ஜீரகம், மிளகு பொடி, ரெண்டு அல்லி ரெண்டு எதில் கறிவேப்பிலை மட்டும் போட்டு அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணியாக எடுப்போம். ஆனால் நம்ம மேட்டூர்லலாம் எப்படின்னா கொஞ்சம் கெட்டியாட்டு வைக்கும்.